வணக்கம். ஆகாஷவாணி செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் மறைவுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் இரங்கல் தெரிவித்துள்ளன. தடைகளை கடந்து வாழ்வில் மிகப்பெரிய சாதனைகளை புரிந்து எதிர்கால தலைமுறைக்கான உதாரணமாக டாக்டர் மன்மோகன் சிங் திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இந்திய வங்கிகள் தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக லாபகரமாக செயல்பட்டு வருவதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அகமதாபாத் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அத்கர் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மறைந்த முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் மறைவையொட்டி ஏழு நாள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. அன்னாரது இறுதிச் சடங்கு அரசு மரியாதையுடன் நடைபெறும் என்று அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அரசு நிகழ்ச்சி ரத்து செய்யப்படுவதாகவும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் அன்னாருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இதனிடையே தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் காலமான மன்மோகன் சிங் உடல் இன்று அவரது இல்லத்தில் அஞ்சலி செலுத்தும் வகையில் வைக்கப்பட்டுள்ளது. மன்மோகன் சிங் உடலுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள காணொலி பதிவில், தடைகள் பல கடந்து வாழ்வில் மிகப்பெரிய உயரங்களை எட்டி எதிர்கால தலைமுறைக்கான உதாரணமாக டாக்டர் மன்மோகன் சிங் திகழ்வதாக புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். மேலும் மாபெரும் தலைவராகவும் பொருளாதார நிபுணராகவும் அவர் நின்று நினைவு கூறப்படுவார் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா, திரு ஜே பி நட்டா, திரு ராஜ்நாத் சிங், திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா, காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, அக்கட்சியின் முன்னாள் தலைவர் திருமதி சோனியா காந்தி, திரு ராகுல்காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் பலர் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். மறைந்த மன்மோகன் சிங்கிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நாளை அவரது உடல் தில்லி காங்கிரஸ் தலைமையகத்தில் வைக்கப்படும் என்று அக்கட்சி தெரிவித்துள்ளது. அன்னாரது இறுதிச் சடங்கு நாளை புதுதில்லியில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே மன்மோகன் சிங் மறைவுக்கு பல நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு பிளிங்கன் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்திய அமெரிக்க உறவை கட்டமைத்ததில் மன்மோகன் சிங்கிற்கு மிகப்பெரிய பங்கு உள்ளது என்று தெரிவித்துள்ளார். பிரேசில் அதிபர் திரு லூயிஸ் லுலா டா சில்வா வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இரு நாடுகளுக்கு இடையிலான உறவை மேம்படுத்தும் வகையில் அவருடன் இணைந்து பணியாற்றியதாகவும் உலக அளவில் வளர்ச்சி ஏற்படுத்தும் பொருட்டு பலமுறை விவாதித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆப்கானிஸ்தான் முன்னாள் அதிபர் திரு ஹமீத் கர்சாய் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், டாக்டர் மன்மோகன் சிங் ஆப்கானிஸ்தானின் உற்ற நண்பனாக விளங்கினார் என்று தெரிவித்துள்ளார். மாலத்தீவு முன்னாள் அதிபர் திரு முகமது நசீத் வெளியிட்டுள்ள பதிவில், ஒரு தந்தைக்குரிய இடத்திலிருந்து தம்மை அவர் வழிநடத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுக்கான ரஷ்ய தூதர் திரு டென்னிஸ் அலிப்போ வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமது சிறப்பான பொருளாதார நிபுணத்துவம் மூலமாக இந்தியாவின் முன்னேற்றத்தில் அவர் பெரும்பங்கு ஆற்றியதாக தெரிவித்துள்ளார். இந்திய வங்கிகள் தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக லாபகரமாக செயல்பட்டு வருவதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய வங்கிகள் வலுவான நிதி நிலைமையை கொண்டிருப்பதாகவும் கடன்கள் மற்றும் சேமிப்புகளில் நிலையான வளர்ச்சியை கண்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. சொத்துக்களின் தரம் முன்னேற்றம் கண்டு வருவதாகவும் அசையா சொத்துக்களின் மொத்த விகிதம் இரண்டு புள்ளி ஏழு சதவீதமாக இருப்பதாகவும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக நீதிபதிகள் S M Subramaniam, V Lakshmi Narayanan ஆகியோர் அடங்கிய அமர்வு தாமாக முன்வந்து இன்று வழக்கு விசாரணை மேற்கொண்டது. இந்த வழக்கில் தமிழக உள்துறை செயலாளர், மாநில காவல்துறை தலைவர் ஆகியோர் இன்று விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானதை கண்டித்து கோவையில் பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களிடையே பேசிய அவர், தமிழகத்தில் பெண்கள் மீதான குற்ற செயல்கள் அதிகரித்து வருவதாக தெரிவித்தார். மேலும் கல்வி, பொருளாதாரம் ஆகியவற்றில் இன்றைய தலைமுறை பின்தங்கி இருப்பதாக திரு அண்ணாமலை கூறினார். தமிழகத்தில் பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் தேசிய மகளிர் ஆணைய விசாரணைக்கு மாநில அரசு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடையே பேசிய அவர் இதனை தெரிவித்தார். இதனிடையே சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து அதன் செயலாளர், பதிவாளர், பேராசிரியர்களுடன் அமைச்சர் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். தேசிய அறிவியல் நாடக விழா புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. அறிவியலையும் கலையையும் இணைக்கும் விதமாக நடைபெறும் இந்த நாடக விழாவின் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் பல கட்டங்களாக நாடகப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் வெற்றி பெற்ற குழுக்கள் இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த விழாவில் பங்கேற்கின்றன. குஜராத் மாநிலம் போர்பந்தரிலிருந்து முன்னூற்று பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் கடலில் மூழ்கிய படகிலிருந்து ஒன்பது பேரை கடலோர காவல்படை மீட்டது. குஜராத் மாநிலம் முன்ட்ரா பகுதியிலிருந்து ஏமன் நாட்டிற்கு அந்த படகு சென்று கொண்டிருந்த நிலையில் கடல் கொந்தளிப்பு காரணமாக கடல் நீர் படகிற்குள் புகுந்ததால் மூழ்கியது. மீட்புப் பணியை மும்பை மற்றும் பாகிஸ்தான் கராச்சியைச் சேர்ந்த கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையங்கள் இணைந்து மேற்கொண்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நடப்பு பருவத்தில் ஒரு டன் கரும்புக்கு ஐயாயிரம் ரூபாய் கொள்முதல் விலை கிடைக்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், கரும்பு கொள்முதலின் போது குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். தில்லியில் இன்று காலை காற்று மாசின் தரம் மிக மோசமான அளவை எட்டியதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. காலை பத்து மணி அளவில் காற்று மாசு குறியீடு முன்னூற்று எழுபத்தொன்றாக பதிவானதாக அந்த வாரியம் கூறியுள்ளது. இதனிடையே இன்று காலை தில்லியில் பல்வேறு பகுதிகளில் லேசான மழை பெய்தது. அங்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ராஜஸ்தான் கிழக்கு பகுதி, பஞ்சாப், மத்திய பிரதேசத்தின் கிழக்கு பகுதி, ஹரியானா, சண்டிகர், தில்லி, மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மாநிலங்களில் பலத்த காற்றுடன் இன்று மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
அஸ்ஸாம், மேகாலயா மாநிலங்களில் இரவு மற்றும் காலை நேரங்களில் பனிமூட்டம் காணப்படும் என்றும் அது கூறியுள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் கடும் குளிர் நிலவக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. கேரள மாநிலம் திருவனந்தபுரம் புறநகர் பகுதிகளில் நடப்பு ஆண்டில் இருபத்தி மூன்று பழங்குடியினர் தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் குறித்து தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணை மேற்கொள்கிறது. இதுகுறித்து இரண்டு வாரங்களுக்குள் விரிவான அறிக்கை தாக்கல் செய்யுமாறு கேரள மாநில தலைமைச் செயலாளர், காவல்துறை இயக்குநர் ஆகியோருக்கு அந்த ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் பெரிங்கமாலா பஞ்சாயத்து பகுதியில் மட்டும் அதிகபட்சமாக நூற்று முப்பத்தி எட்டு பழங்குடியினர் தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அந்த பகுதியில் தற்கொலை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக தேசிய மனித உரிமைகள் ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. அகமதாபாத் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அத்கர் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் மற்றொரு இந்திய வீராங்கனையான ஜீல் தேசாயை ஆறு பூஜ்ஜியம், ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் வென்றார். மற்றொரு அரையிறுதியில் டென்மார்க்கின் எலினா ஜாம்ஷெட்பி ரஷ்யாவின் யாஷினாவை ஆறு மூன்று, மூன்று ஆறு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் தோற்கடித்தார். மெல்பர்னில் நடைபெற்று வரும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் சற்று முன்வரை நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி ஒன்பது ரன் எடுத்துள்ளது. முன்னதாக ஆறு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பதினோரு ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் ஆட்டத்தை தொடங்கிய ஆஸ்திரேலியா அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து முதல் இன்னிங்ஸில் நானூற்று எழுபத்தி நான்கு ரன் எடுத்தது. இந்தியாவின் பும்ரா நான்கு விக்கெட்டுகளையும் ஜடேஜா மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற வெஸ்ட் இண்டீஸ் அணி முதலில் பேட் செய்து வருகிறது. வதோதராவில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் அந்த அணி சற்று முன்வரை முப்பத்து ஆறு புள்ளி இரண்டு ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி இரண்டு ரன் எடுத்துள்ளது. கிங்ஸ் கோப்பை சர்வதேச பேட்மிண்டன் போட்டி சீனாவில் இன்று தொடங்குகிறது. ஷென்சென் நகரில் நடைபெறும் இந்த போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் பங்கேற்கிறார். வரும் இருபத்தொன்பதாம் தேதி வரை இந்த போட்டி நடைபெறுகிறது. புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள அரையிறுதிப் போட்டிகளில் ஹரியானா உத்தரப்பிரதேசத்தையும் தில்லி பாட்னாவையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் மறைவுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் இரங்கல் தெரிவித்துள்ளன. தடைகளை கடந்து வாழ்வில் மிகப்பெரிய சாதனைகளை புரிந்து எதிர்கால தலைமுறைக்கான உதாரணமாக டாக்டர் மன்மோகன் சிங் திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இந்திய வங்கிகள் தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக லாபகரமாக செயல்பட்டு வருவதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அகமதாபாத் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அத்கர் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.